மத்திலபாளையம்ங்கிற ஊர்ல சந்திரையா பொன்னம்மான்னு ஒரு தம்பதிகள் இருந்தாங்க. சந்திரையா நேர்மையா வாழ்ற ஒரு விவசாயி. கிருஷ்ணய்யா சந்திரையாவோட ஒரே பையன். அவனுக்கு சீத்தம்மாங்கிற பொண்ணோட கல்யாணம் நிச்சயமா இருந்துச்சு. ஒரு நாள் பொன்னம்மா சந்திரையா கிட்ட, ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னதுமா அது? என்ன விஷயம்?
அது ஒன்னும் இல்லைங்க, கொஞ்ச நாளா ஊருக்குள்ள நம்ம பையனை பத்தி என்னென்னவோ பேசிக்கிறாங்க. அவன்கிட்ட போய் கேட்டா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான். உங்களுக்கு ஏதாவது தெரியுமா நிஜமா என்னதான் நடந்துச்சு?
அதுதான் எனக்கும் ஒன்னும் புரியலம்மா. அவன்கிட்ட நானும் கேட்டு பார்த்தேன். ஆனா அவன் என்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஐயோ, பதட்டப்படாம முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அந்த வெங்கையா அவன் வயல் பக்கத்துல ஏதோ ஒரு பெட்டிய வச்சானா, அந்த பெட்டியை இப்போ காணுமா.
சரி, இதுல நம்ம கிருஷ்ணய்யாவோட பேரு எப்படி வந்துச்சு?
அன்னைக்கு கிருஷ்ணய்யா அங்க தென்பட்டானா. எனக்கே ஒன்னும் புரியல. ஆனா நான் யாரோட பேச்சையும் நம்புறதா இல்ல. யாரு தப்பு பண்ணாங்களோ அதுக்கான பொறுப்பையும் அவங்க தான் எடுத்துக்கணும்.
சரி, என்ன ஆகுதோ பாக்கலாம். இப்படி பொன்னம்மா சொன்னா. அதுக்கப்புறம் சந்திரையா வெளியில கிளம்பி போனாரு. அங்க ஒரு குளத்துக்கிட்டக்க கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து இத பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ சந்திரையா அங்க வந்தாரு.
நம்ம சந்திரையாவோட பையன் அங்கதான் இருந்தானாமே, அவன் மேலதான் எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கான். ஓஹோ, அதோ சந்திரையாவே வந்துட்டாரு, அவரையே கேட்டுடுவோம். என்னப்பா எல்லாரும் சேர்ந்து நின்னு எதை பத்தியோ பேசிட்டு இருக்கீங்க? அது உன் பையன்தான் அன்னைக்கு அங்க இருந்தானாமே, அத பத்தி தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். உண்மைதான் நரசையா, ஆனா உண்மை என்னன்னு நம்ம வெளியில கொண்டு வரணும். என் பையன் செஞ்சானோ இல்ல செய்யலையோ, யாரு தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்களே தான் அதை எதிர்கொள்ளணும். நீ பேசுனதுக்கு அப்புறம் வேற யாராலையும் பேச முடியாது சந்திரையா. உன்னோட நேர்மை என்னன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனா கிருஷ்ணய்யா இதை செஞ்சானா இல்லையான்னு நம்ம சரி வர விசாரிக்கணும்பா. உண்மைதான், உண்மை என்னன்னு நம்ம தெரியற வரைக்கும் நம்மளா ஒரு முடிவுக்கு வரக்கூடாது.
இப்படி அவர் வீட்டுக்கு வந்தாரு. கிருஷ்ணய்யா கிட்ட உண்மையான விஷயம் என்னன்னு விசாரிக்கணும்னு நினைச்சாரு.
பொன்னம்மா, பொன்னம்மா, ஏ பொன்னம்மா,
ஆ, வந்துட்டு இருக்கேங்க.
பொன்னம்மா, கிருஷ்ணய்யா வீட்ல இருக்கானா?
ஆ, இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு? எதுக்காக இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
முதல்ல அவனை வெளியில வர சொல்லு.
அப்படின்னு சந்திரையா சொன்னதும் பொன்னம்மா கிருஷ்ணய்யாவை கூப்பிட்டா.
கிருஷ்ணய்யா, உண்மையை சொல்லுடா, அன்னைக்கு அந்த வயல் கிட்டக்க நீ இருந்தியாடா? ஆமாப்பா, உண்மைதான், நான் அங்க இருந்தேன். ஆனா நான் எதையும் எடுக்கலப்பா. நான் அங்க இருந்தது வெறும் தண்ணிக்காக தான். அங்க வேற யாரோ ரெண்டு பேரும் நான் பார்த்தேன். அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நிஜமாவா? ஒரு வார்த்தை நீ தப்பா பேசினாலும் உன்னோட வாழ்க்கையே நீயே நாசம் பண்ணிக்கிட்டதுக்கு சமம். நம்ம பண்ற தப்புக்கு நம்ம தான் பொறுப்பு.
அது உண்மைதான்ப்பா. ஆனா நான் எந்த தப்புமே பண்ணல. சரிப்பா, காலமே எல்லா முடிவையும் எடுக்கட்டும். நீ எந்த தப்பும் பண்ணலன்னா அது எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இப்படி சொன்னாரு. நாட்கள் கடந்து போச்சு. ஆனா உண்மையான திருடன் யாருன்னு மட்டும் தெரியல. இந்த விஷயம் சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க.
சந்திரையா, என்னையா இதெல்லாம்? நீங்க ஏதோ கௌரவமான குடும்பம்னு நினைச்சு உங்ககிட்ட சம்மந்தம் வச்சுக்கிட்டோம். என்னாச்சுங்க? இப்ப என்ன நடந்துச்சு? எல்லாமே தெரிஞ்சிருந்தும் எதுவுமே தெரியாத மாதிரி ஏன் கேக்குறீங்க? அதான் உங்க பையனை பத்தி ஊர்ல எல்லாரும் பல விதமா பேசிட்டு இருக்காங்களே. உண்மையான விஷயம் என்னன்னு தெரியாம நம்மளா நம்ம இஷ்டத்துக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்களே. அது சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்தா இந்த குடும்பத்துக்கு எப்படிங்க எங்க பொண்ணை கட்டி கொடுக்கறது?
அண்ணா, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன். உண்மையான விஷயம் என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறோம்.
சரி சரி, ஆனா உங்க பையன்தான் தப்பு செஞ்சான்னு முடிவாயிடுச்சுன்னா இந்த கல்யாணத்தை ரத்து பண்றதுக்கு கூட நாங்க தயங்க மாட்டோம்.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் சந்திரையாவும் பொன்னம்மாவும் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா, என்னங்க நம்ம பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு.
நீ எதுவும் கவலைப்படாத பொன்னம்மா, காலமே எல்லாத்துக்குமான பதிலையும் சொல்லும்.
அது இல்லங்க, கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்னு போனா நாலு பேரு என்ன நினைப்பாங்க? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிறைய சமயம் அதுக்கு இருக்குமா, அதுக்குள்ள உண்மையிலேயே நடந்தது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
அப்படி அவளுக்கு சமாதானம் சொன்னாரு. அப்படி ரெண்டு நாட்கள் கழிச்சு கிராம சபை கூடியிருந்துச்சு. நரசையா, வெங்கையா, சந்திரையா இப்படி எல்லாருமே அங்க கூடியிருந்தாங்க.
இப்ப சொல்லுங்க, இந்த தப்ப யாரு பண்ணீங்களோ அவங்க முன்னாடி வாங்க. நம்ம ஊரோட மானம் உங்க கையில தான் இருக்கு. ஆமாங்க, என் வீட்டு நிலைமை இப்போ சரியில்லை. அந்த பெட்டியை யார் எடுத்திருந்தாலும் உடனே சொல்லிருங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும். அதுல வெங்கையா வீட்டம்மாவோட நகை நட்டெல்லாம் இருக்குதுங்க. அத வச்சு அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. சொல்லுங்க.
ஊரெல்லாம் அப்படியே அமைதியா உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சந்திரையாவோட கண்ணுல கண்ணீர் வந்துச்சு.
சந்திரையா, நீங்க இப்படி மௌனமாவே உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏதோ ஒண்ணு நீங்க சொல்லணும். ஐயா நரசையா, நான் யாரோட பேச்சையும் கேட்டு தலகுனியறவன் கிடையாது. ஆனா உண்மை எனக்கு தெரியாததுனால பேசாம இருக்கேன். என் பையன் உண்மையிலே தப்பு பண்ணியிருந்தா அவனுக்கு முதல்ல தண்டனை கொடுக்கறது நான் தான். ஆனா நம்ம ஒழுங்கா விசாரணை பண்ணாம அவன் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்றது சரியில்லைங்க. நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க, ஆனா அன்னைக்கு கிருஷ்ணய்யனை அந்த இடத்துல பார்த்தாங்கங்கிறது உண்மைதானே? ஆமா, அவன் என்னோட பையன்தான். அவன் அங்க பார்த்ததா சொல்றாங்க. ஆனா உண்மை என்னங்கறத நம்ம தீர விசாரிச்சே ஆகணும். அவன் என் பையனாவே இருந்தாலும் அவன் தான் தப்பு பண்ணான்னா கண்டிப்பா நான் அவனை மன்னிக்க மாட்டேன். ஆனா அன்னைக்கு வேற யாரோ ரெண்டு பேரை அங்க பார்த்ததா அவன் சொல்றான். அது யாருன்னு விசாரிக்க வேண்டியது நம்ம வேலை. அப்படின்னா அன்னைக்கு அந்த வயல்வெளியா நடந்து போனவங்க யாரையாவது பார்த்த ஞாபகம் யாருக்காவது இங்க இருக்கா?
அப்போ ஒரு சின்ன பையன் கைய தூக்கிட்டு முன்னாடி வந்தான்.
அப்பா, அன்னைக்கு நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேனா, அப்போ அந்த வயல்கிட்ட சலவ தொழிலாளி வெங்கட்டையா ஐயாவும் இன்னொரு பெரிய மனுஷரும் போறத நான் பார்த்தேன்பா. நெசவாளர் வெங்கட்டையாவா? அவர் எங்க இருக்காரு?
அந்த வெங்கட்டையா சபையிலிருந்து எந்திரிச்சு மெதுவா முன்னாடி வந்தாரு.
உண்மைதான், அன்னைக்கு என் சொந்தக்காரன் வீட்டுக்கு பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருந்தேன். வயல்வெளியா போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் மேல யாரோ கம்பு வீசுறத பார்த்தேன். ஒரு பெரிய மனுஷரும் வேகமா போறத பார்த்தேன். ஆனா முகத்தை ஸ்பஷ்டமா என்னால பார்க்க முடியல. கம்பு வீசுனாங்களா? யாரு மேல? அந்த பையன் பெட்டியை இழுத்துட்டு போகும்போது அந்த பெரியவர் வந்து அந்த பையன் மேல கம்பு வீசினாரு. அந்த பையனும் பெட்டிய போட்டுட்டு ஓடிட்டான். பெட்டிய போட்டுட்டு ஓடிட்டானா? அப்போ அது என்னோட பையனா ஒருவேளை இருந்தா கண்டிப்பா இந்த திருட்டு பழி அவனை சேராது. உண்மைதான். அப்ப அந்த இன்னொரு ஆள் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அந்த பையன் யாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இன்னொரு ஆளை தான் நம்ம வெளியில கொண்டு வரணும். வெங்கையா, நீ முன்னாடி சொன்னல அன்னைக்கு உன்னோட வீட்டு வேலைக்காரன் யாரோ ஏதோ சொன்னான்னு, அவன் இப்ப என்ன சொல்றான்?
வெங்கையா கொஞ்சம் குழப்பமடைஞ்சு,
அவன் அப்பவே ஊரை விட்டு போயிட்டேன்னு சொன்னான். ஆனா எனக்கு ஒருத்த மேலதான் சந்தேகமா இருக்கு. யார் அது? பங்காரையா தான். என்னை ஏமாத்தி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என் வீட்டோட நிலைமை எல்லாத்தையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே அவனை காணலன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. பங்காரையா இப்போ எங்க இருப்பான்? கடை வீதியில ஒரு துணி கடைக்கு முன்னாடிதான் எப்பவும் உட்கார்ந்திருப்பான். ஆனா கொஞ்ச நாளாவே அவனை அங்க ஆளை காணோம். அப்புறம் என்ன, அவன் தான் உண்மையான திருடன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் பஞ்சாயத்து தீர்ப்பு எப்படி இருக்கும்னு சீக்கிரமா சொல்றேன். இப்போ நம்ம ஊரோட மானம் காப்பாத்தப்பட்டுருச்சு. என் பையனோட நியாயத்து மேல எனக்கு இப்ப கர்வமா இருக்கு. ஆனா இந்த அநியாயமான பழி சொல்லால என் குடும்பம் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருச்சு. சந்திரையா, தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. கிருஷ்ணையா மேல எங்களுக்கு சந்தேகம் இல்ல. ரொம்ப நன்றி நரசையா அவர்களே. ஆனா இந்த விஷயத்தை நீங்க முன்னாடியே தெரியப்படுத்தியிருந்தா நம்பிக்கையும் மரியாதையும் எங்க குடும்பத்துல மிச்சம் இருந்திருக்கும். உண்மைதான் ஐயா, சில சமயம் நம்ம கண்ணே நம்மள ஏமாத்துறது இல்லையா? தப்பாயிடுச்சு, எங்களை மன்னிச்சிடுங்க.
இப்போ பொன்னம்மா அந்த இடத்துக்கு வந்தா. பொன்னம்மா கண்ல கண்ணீரோட,
ஏங்க, நம்ம பையனுக்கு இப்போ நியாயம் கிடைச்சிருச்சு. ஆனா அந்த பேரே அவனுக்கு நிலையாகிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. காலம் எல்லாத்தையுமே மாத்திடும் பொன்னம்மா, கவலைப்படாத.
ஆனா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம பையனை இப்போ நம்புவாங்களா?
ஒரு தடவை நம்ம பேசி பார்க்கலாம், அந்த கடவுள் அவங்க மனச மாத்துறாரான்னு.
இப்படி சம்மந்தி வீட்டுக்காரங்க கிட்ட பேசுறதுக்காக போனாங்க. அண்ணா, என் பையன் எந்த விதமான தப்பும் பண்ணலன்னு இப்போ பஞ்சாயத்துல முடிவாயிடுச்சு.
சரி, அதனால? ஆனா இவ்ளோ நாளா ஊருக்குள்ள உங்க பையனை பத்தி விதவிதமா எல்லாரும் பேசுனாங்களே. சரிங்க, இப்ப நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்கன்னு சொல்லுங்க. இந்த கல்யாணத்தை நாங்க ரத்து செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அண்ணா, அவசரப்பட்டு முடிவு பண்ணாதீங்க. என் பையன் எந்த தப்புமே பண்ணல.
ஆனா எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க, நீங்க போயிட்டு வாங்க.
இப்படி அவர் சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் வருத்தத்தோட அங்கிருந்து கிளம்ப போனாங்க. அப்போ சீதா அங்க வந்து, அத்த, மாமா, கொஞ்சம் நில்லுங்க. அ அத்த, உங்க பையனை நான் நம்புறேன் அத்த. அப்பா, நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா அதை அவரை தான் பண்ணிப்பேன்.
சீதா, நீ அறிவோட தான் பேசிட்டு இருக்கியா? அவனை பத்தி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா?
அப்பா, அவர் எந்த தப்பும் பண்ணலன்னு நான் நம்புறேன். அப்படி தப்பு பண்ணியிருந்தா கண்டிப்பா அதோட பொறுப்பெடுத்திருப்பாரு. எனக்கு அவர் மேல அந்த நம்பிக்கை இருக்கு. ஆமாமா, நீ சொல்றது உண்மைதான். அப்படி பொன்னம்மா சொல்லவும் சீதாவோட அப்பா அம்மாவும் கொஞ்சம் யோசிச்சு
சரிங்க, என் பொண்ணோட இஷ்டம் தான் என்னோட இஷ்டமும். சீக்கிரமா முகூர்த்தத்துக்கு நாள் குறிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, நாங்க இப்ப போயிட்டு வரோம்
அப்படின்னு சொன்னாரு சந்திரையா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு கிருஷ்ணய்யாக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா அதோட பொறுப்பு எடுத்துக்கணும். அந்த பொறுப்புலேருந்து எப்பவும் தப்பிச்சு ஓடக்கூடாது. அதை ஏத்துக்கிட்டு மனிதாபிமானத்தை நிலைநாட்டுறதுதான் உண்மையான தர்மம். லக்கவரம் அப்படிங்கிற கிராமத்துல வேணு அவனோட மனைவி ராதாவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். சுரேஷ் அவனுக்கு ரொம்ப நம்பிக்கையான நண்பன். ஒரு நாள் சாயங்காலம் வேணு, ராதா, சுரேஷ், சரிதா இப்படி எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க.
சுரேஷ், இந்த தடவை விளைச்சல் அற்புதமா வந்திருக்கு. வயல்ல ராத்திரியும் பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சதோட பலன் தான் இந்த பணம். இன்னைக்கு நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. டேய் வேணு, உன்னோட விளைச்சலை பத்தி தான் கிராமம் முழுக்க பேசிட்டு இருக்கு. இவ்ளோ நிறைய சம்பாதிச்சா புதுசா ஏதாவது வேலை செய்ய வேண்டாமா? என்ன சொல்ற? ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாமா?
சுரேஷ், நீ ஏதோ பெரிய விஷயத்த பத்தி பேசுறேன்னு தெரியுது. உண்மை என்னன்னு சொல்லு. உன் மனசுல என்னதான் இருக்கு? ராதா, இவர் ஏதோ வியாபார யோசனைய சொல்ல போறாரு. இவருக்கு எப்பவுமே ஏதோ வியாபாரத்தை பத்தி தான் நினைப்பு. சரி, அது என்னன்னு தான் கேட்டு வைப்போமே.
சரி சுரேஷ், சொல்லு. நீ என்ன வியாபாரத்தை பத்தி யோசிச்சு வச்சிருக்க? நீ சின்ன வயசுல இருந்தே என்னோட நண்பன். உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குடா. வேணு, நான் புதுசா ஒரு வியாபாரம் தொடங்கலான்னு யோசிச்சு வச்சிருக்கேன். நம்ம கிராமத்துல நம்ம இயற்கை பொருட்கள் கடைய திறக்கலாம். நீ உன் விளைச்சல்ல வந்த பணத்தை முதலீடு பண்ணு, நான் வியாபாரத்தை நடத்துறேன். லாபத்தை நம்ம சரிபாதியா பிரிச்சுக்கலாம். என்ன சொல்ற?
ஆ சுரேஷ், நீ சொல்றது என்னவோ கவர்ச்சியா தான் இருக்கு. ஆனா இவ்ளோ பெரிய பணத்தை ஒரே நேரத்துல முதலீடு செய்யறது ஆபத்து இல்லையா? நம்ம கிராமத்துல யாரும் ஆர்கானிக் கடை திறந்ததே இல்ல. மக்கள் வாங்குவாங்கன்னு உனக்கு எப்படி நிச்சயமா தெரியும்?
ராதா, இப்படி தேவையில்லாம யோசிக்கிறத விடு. நான் நகரத்துல எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டேன். இந்த மாதிரி ஆர்கானிக் பொருட்கள் விக்கிற கடைகள்ல லாபம் வானத்தை தொடுது. வேணு, நீ எனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடு, நான் கடைய தயார் பண்றேன். ஆறே மாசத்துல உன்னோட பணம் ரெட்டிப்பா திருப்பி தரேன் உனக்கு. சரி சுரேஷ், நீ என்னோட தம்பி மாதிரி. உன் வார்த்தைய நான் நம்புறேன். நாளை காலையிலேயே பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வரேன். நீ வியாபாரத்தை ஆரம்பி.
ஆ, வேணும்னா ஒரு தடவை நம்ம கிராம தலைவர்கிட்ட பேசி பார்க்கலாமா? இவ்ளோ பெரிய முடிவை அவசர அவசரமா எடுக்க வேண்டாமே. மல்லையா ஐயா ஏதாவது ஆலோசனை சொல்லலாம். சரிதா சொல்றது கூட சரிதானே. நம்ம மல்லையா ஐயா கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கலாம். ரெண்டு லட்சங்கிறது சாதாரண பணம் இல்லல்ல.
அட, நீங்க என்ன நம்பலையா? அப்போ நான் வேணுவோட நண்பன். நான் அவனை ஏமாத்திருவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேணு, என் மேல நம்பிக்கை வைடா, உனக்கு எப்பவும் நஷ்டம் வராது. ராதா, சரிதா, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்லதுக்கு தான் சொல்றீங்க. ஆனா சுரேஷ் சின்ன பிள்ளையிலேருந்தே என் நண்பன். அவன் கண்டிப்பா என்னை ஏமாத்த மாட்டான். சுரேஷ், நாளைக்கே நான் பணத்தை எடுத்து கொடுக்கறேன்டா.
வேணும்னா நீங்க உங்களோட முடிவை எடுத்துட்டீங்க. ஆனா ஜாகிரதையா இருங்க. ஏங்க, வேணு அண்ணாவோட நம்பிக்கைய வீணாக்கிடாதீங்க.
சரிதா, எப்பவுமே நீ அதிகமா தான் யோசிக்கிற. வேணு, நீ நாளைக்கு பணத்தை தயாரா வையி, நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கிறோம்.
இப்படின்னு சொல்லிட்டு சரிதாவும் சுரேஷும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ராதாவும் வேணுவும் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு சுரேஷ் சொன்ன வியாபாரத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அங்க சுரேஷும் சரிதாவும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த வியாபாரத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ சரிதா சுரேஷ் கிட்ட இப்படி கேட்டா, ஏங்க, நீங்க நிஜமாவே ஆர்கானிக் கடைய திறக்க போறீங்களா? நீங்க வேணு அண்ணாவோட பணத்தை ஏதோ மோசடி பண்ண போறீங்கன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
சரிதா, நீ வர வர நிறைய சினிமா பார்த்து கெட்டு போயிட்ட. வேணு என்னோட நண்பன். அவன் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாயை எடுத்துட்டு நான் நகரத்துல ஒரு பெரிய ஒப்பந்தம் பேசியிருக்கேன். அந்த லாபத்தை வச்சு நான் கடை திறப்பேன்.
என்னது? நீங்க வேணு அண்ணாவோட நட்ப தவறா பயன்படுத்துறீங்க. இது மோசடி. இந்த ஒப்பந்தத்தை பத்திலாம் நீங்க அவர்கிட்ட சொல்லவே இல்ல. நான் இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்.
சரிதா, நீ என்னோட விஷயத்துல மூக்க நுழைக்காத. வேணு எனக்கு பணம் கொடுக்கறான், நான் வியாபாரம் பண்றேன். அவனுக்கும் கண்டிப்பா பணத்தை திருப்பி கொடுப்பேன். யாருக்கும் நஷ்டம் வராது.
ஏங்க, இந்த மோசடி உங்களுக்கே ஒரு நாள் பாரமா மாறப்போகுது. நான் ராதா அண்ணிக்கிட்ட சொல்ல போறேன். வேணு அண்ணாவ ஜாக்கிரதையா இருக்க சொல்லி சொல்ல போறேன்.
சரிதா, அந்த மாதிரி நீ பண்ணுனா நம்ம குடும்பமே வீதிக்கு வர வேண்டியதுதான். நீ வாய மூடிக்கிட்டு இரு. எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்.
என்னங்க, நீங்க பண்றது ரொம்ப பெரிய தப்பு. ஒரு நாள் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஞாபகத்துல வரும். அப்படி சரிதா கோவமா சொல்லிட்டு உள்ள போயிடுறா. ஆனா சுரேஷ் அது எதையுமே பொருட்படுத்தாம பணத்தை பத்தியே தான் யோசிச்சுட்டு இருந்தான். நாட்கள் கடந்து போச்சு. ஒரு வாரம் கழிச்சு சொன்னபடி வேணு சுரேஷுக்கு பணம் கொடுத்தான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வேணு அவனோட இன்னொரு சிநேகிதனான கிஷன் கிட்ட இத பத்தி சொன்னான்.
கிஷன், சுரேஷ் டவுனுக்கு போய் ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனா அவன் கடைய பத்தி எதுவுமே பேசவே இல்ல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது தப்பா நடந்திருக்குமோன்னு. வேணு, நீதான் அந்த சுரேஷை இவ்ளோ நம்புற. அவனோட நடத்தை எல்லாம் கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. நான் டவுன்ல விசாரிச்ச வரைக்கும் அவன் ஏதோ பெரிய ஒப்பந்தத்தை பத்தி எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்கான். இந்த கடைய பத்திலாம் யார்ட்டையும் பேசவே இல்ல.
ஏங்க, நான் சொன்னேன்ல அந்த சுரேஷ நம்பாதீங்கன்னு. அவன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான். நம்ம ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும் நமக்கு திரும்ப வரல, நம்ம ரோட்டுக்கு தாங்க வரணும்.
ராதா, சுரேஷ் என்னோட நண்பன். அவன் என்னை ஏமாத்தவே மாட்டான்னு நான் நம்புனேன். ஆனா இப்போ எனக்கு கூட சந்தேகமா தான் இருக்கு. கிஷன், நம்ம மல்லையா ஐயா கிட்ட போய் பேசலாமா? சரி வேணு, மல்லையா ஐயா ஏதாவது உபாயம் சொல்லலாம். நீ ராதாவை கூட்டிட்டு அவரை போய் பாரு. நான் சரிதாவை போய் பார்த்து சுரேஷ பத்தி ஏதாவது விசாரிக்கிறேன்.
கிஷன், சரிதா ரொம்ப நல்ல பொண்ணு. அவ கண்டிப்பா சுரேஷ பத்தி ஏதாவது நமக்கு சொல்லலாம். ஏங்க, இந்த தடவை என் பேச்ச கேளுங்க. மல்லையா ஐயா நமக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவாரு. அப்படி சொல்லிட்டு வேணுவும் ராதாவும் மல்லையாவோட வீட்டுக்கு போனாங்க. கிஷன் சரிதாவோட வீட்டுக்கு போனான். கிஷன் சரிதாவை கூட்டிக்கிட்டு மல்லையாவோட வீட்டுக்கு வந்தான்.
என்ன விஷயம் வேணு, எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணுங்க ஐயா.
என்னம்மா, என்ன நடந்துச்சு? வேணு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுப்பா. மல்லையா ஐயா, நான் சுரேஷ நம்பி ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன். அவன் ஆர்கானிக் கடை திறக்க போறதா என்கிட்ட சொன்னான். ஆனா இப்ப டவுன்ல வேற ஏதோ ஒப்பந்தத்துல பணத்தை போட்டுட்டான். இப்ப என் பணத்தை பத்தி எந்த பேச்சுமே இல்ல.
மல்லையா ஐயா, சுரேஷ் எங்களை நல்லா ஏமாத்திட்டான். நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாம் போச்சு. நீங்க தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும்.
வேணு, ஆனாலும் நீ அந்த சுரேஷ ரொம்ப அளவுக்கு அதிகமா நம்பிட்ட. சரிதா, உனக்கு உன் புருஷனை பத்தி ஏதாவது தெரியுமாமா?
மல்லையா ஐயா, என் புருஷன் வேணு அண்ணாவோட பணத்தை எடுத்துட்டு டவுன்ல ஏதோ ஒரு ஒப்பந்தத்துல முதலீடு பண்ணிட்டாரு. அவருக்கு கடை வைக்கிற நோக்கமே கிடையாது. நான் தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுனேன். ஆனா அவர் என் பேச்ச கேட்கவே இல்ல. ராதா, வேணு அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க.
சுரேஷ் இப்படி ஒரு வேலை செஞ்சான்னு சொன்னா என்னால நம்பவே முடியலமா. இவ்ளோ வருஷமா நல்லவனா இருந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை எப்படி செய்ய முடிஞ்சது? மல்லையா ஐயா, சுரேஷ கிராமத்துக்கு திருப்பி வரவழைக்கணும். வேணுவோட பணத்தை திருப்பி கொடுக்க வைக்கணும். கிராமத்து இளைஞர்கள் என் பக்கம் இருக்காங்க. நாங்க அவனை கூட்டிட்டு வரோம். சரி கிஷன், நீ கிராமத்து இளைஞர்களை கூட்டிட்டு போய் சுரேஷ் எங்க இருந்தாலும் சரி கூட்டிட்டு வா. நானும் கிராமத்து மக்கள் கிட்ட பேசி இதுக்கு ஒரு நியாயம் சொல்றேன்.
அப்படி சொன்னதும் கிஷன் கிராமத்து இளைஞர்களோட ஒன்னா சேர்ந்து சுரேஷ டவுன்ல இருந்து கூட்டிட்டு வந்துட்டான். அதுக்கு மறுநாள் காலையில கிராமத்தோட நார்சந்தியில பஞ்சாயத்து கூட்டுனாங்க.
சுரேஷ், நீ வேணுவோட நட்பை தவறா பயன்படுத்திக்கிட்ட. அவனோட ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு நீ அவனை ஏமாத்தி இருக்க. உன்னை நம்பின நண்பனுக்கு துரோகம் செய்ய உனக்கு எப்படிடா இப்படி மனசு வந்தது?
மல்லையா ஐயா, நான் அவனை ஏமாத்தணும்லாம் நினைக்கல. பட்டணத்துல நான் போட்ட ஒப்பந்தம் மட்டும் உறுதியா இருந்தா நான் ரெட்டிப்பு பணத்தை திருப்பி கொடுத்திருப்பேன். ஆனா அந்த ஒப்பந்தம் இப்போ தோல்வி அடைஞ்சிருச்சு. என்கிட்ட இப்போ கொடுக்க வேற பணமும் இல்ல.
நீங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு நீங்க தானே அவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்கன்னு சொன்னீங்க.
இல்ல சரிதா, நான் கூட ஏமாந்துதான் போயிட்டேன்.
பாத்தீங்களா, அநியாயமா இப்படி இவங்கள ஏமாத்திட்டீங்களே. இந்த பாவம் நம்மள சும்மாவே விடாது.
சுரேஷ், நீ என்னோட நட்பையே ஏமாத்திட்ட. நீ கடை வைக்க போறதா என்கிட்ட சொன்ன. இப்ப என்னோட ரெண்டு லட்சம் ரூபாய் எங்க? என்ன இப்படி நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்ட?
சுரேஷ், உன்னோட புத்திசாலித்தனம் எங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு பாரு. என் குடும்பமே நாசமாற மாதிரி பண்ணிட்ட. இப்ப எங்க பணத்தை நீ எப்படிதான் எங்களுக்கு திருப்பி கொடுக்கலான்னு நினைச்சிட்டு இருக்க? வேணும்னா ராதா, நான் இவரை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுனேன். ஆனா என்னால முடியல. நான் உங்களுக்கு உதவி பண்றேன். என்னோட நகைங்கள் எல்லாம் வித்து நான் உங்களுக்கு கொஞ்சம் பணம் தரேன்.
சுரேஷ், பாத்தியா, உன்னால இங்க எத்தனை பேருக்கு எவ்ளோ கஷ்டம்னு. உன்னை என்னோட சிநேகிதன்னு எவ்ளோ நம்புன. சேச்சே, இப்போ நட்பு மேலேயே நம்பிக்கை இல்லாம பண்ணிட்ட நீ. சுரேஷ், நீ வேணு கிட்ட வாங்கின பணத்தை ஒரு மாசத்துல திருப்பி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா கிராமம் மொத்தமும் சேர்ந்து உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துரும். சரிதா, சுரேஷ் அந்த பணத்தை சரியா திருப்பி தரானான்னு நீ பாத்துக்கோ. மல்லையா ஐயா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஒரு மாசத்துல வேணுவோட பணத்தை நான் திருப்பி கொடுத்துடுவேன். என்ன மன்னிச்சிடுங்க. சுரேஷ், நீ என்னோட நட்பை மொத்தமா இழந்துட்ட. ஆனா நீ என் பணத்தை திருப்பி கொடுத்தா உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பேன். உன்னோட குறுக்கு புத்தி இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு பாத்தியா? கிராம மக்களே, இந்த சம்பவம் நமக்கெல்லாம் ஒரு பாடம். நட்பை நம்புறது நல்லதுதான், ஆனா நம்ம எச்சரிக்கையோட தான் இருக்கணும். புத்திசாலித்தனம் மோசடியா மாறும்போது அது அழிவை கொண்டு வரும். நாம எல்லாரும் ஒத்துமையா நின்னு நீதிக்காக எப்பவும் போராடணும்.
கிராம மக்களே, என் புருஷன் பெரிய தப்பு பண்ணிட்டாருதான். ஆனா உங்க எல்லாரோட உதவியாலையும் அவரை மாத்துறதுக்கு கண்டிப்பா நான் முயற்சி பண்ணுவேன். வேணும்னா ராதா, உங்க பணத்தை நான் கண்டிப்பா திருப்பி கொடுத்துடுவேன்.
மல்லையா ஐயா, நம்ம கிராமத்தோட ஒத்துமையால நம்ம வேணுக்கு நீதி கிடைச்சது. இனி யாரும் யாரையும் ஏமாத்த முயற்சிக்க மாட்டாங்க. ஆமா, இனிமேலாவது நட்புங்கிற போர்வைக்குள்ள புகுந்து மோசடி பண்றத நிறுத்துங்க
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நாட்கள் கடந்து போகுது. கொடுத்த வாக்குப்படி சரிதா நகைகளை வித்து கொஞ்சம் பணமும் சுரேஷ் வயலை வித்து இன்னும் கொஞ்சம் பணமும் எடுத்துக்கிட்டு வேணு கிட்ட வந்தான்.
வேணு, இந்தாடா உன்னோட பணம். என்ன மன்னிச்சிடு. இனிமே எப்பவும் உன் முகத்துல நான் முழிக்கவே மாட்டேன். இனி யாரையும் நட்புங்கிற பேர்ல இப்படி ஏமாத்தாம இருக்கிறது தான் நீ எனக்கு கொடுக்கற மதிப்பு. ஞாபகம் வச்சுக்கோ. சரி வேணு.
பாத்தியா சுரேஷ், நீ பண்ணின ஒரே ஒரு தப்புனால உங்க ரெண்டு பேருக்கும் இருந்த நட்பே இப்ப முறிஞ்சு போச்சு.
உண்மைதாம்மா, நான் வேணு கிட்ட பொய் மட்டும்தான் சொன்னேன். அந்த பணம் வந்தா திருப்பி ரெண்டா கொடுத்துடலாம் தான் நினைச்சேன். ஆனா கடைசியில இந்த விளையாட்டுல நானே இப்படி பலியாயிட்டேன்.
அதுக்கு தான் ஒருத்தர நம்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பத்து தடவை யோசிச்சு முடிவெடுக்கணும். நீ வேணுவோட நண்பன் அப்படிங்கறதுனால அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம பணத்தை எடுத்து உன் கையில கொடுத்தாரு. இப்ப பாரு என்னென்னலாம் நடந்துருச்சு
நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே இந்த மாதிரி தப்பு நான் எப்பவுமே செய்ய மாட்டேன். கஷ்டப்பட்டு உழைச்சு பணம் சம்பாதிக்க போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். வேணுவும் ராதாவும் கூட இப்ப யாரையுமே நம்பாம அவங்க வேலைய அவங்களே பார்த்துட்டு சந்தோஷமா இருந்தாங்க.